அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கா, எப்படியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். 2026ஆம் ஆண்டு சராசரியை விட உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்குது. குருவின் பயிற்சி ஜூன் 2 வரை இரண்டாவது வீட்டில் இருக்கும் மற்றும் உங்களுக்கு முற்றிலுமே சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் குரு ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை மூன்றாவது வீட்டில் இருக்கும். இந்த நிலையில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரலாம் அல்லது தராமலும் போகலாம். ஆனால் லாப வீட்டின் அதிபதி உயர்நிலை காரணமாக உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் கிடைக்காது. எட்டாவது வீட்டின் அதிபதியின் உயர்நிலையில் நீங்கள் யோகா, உடற்பயிற்சி, தியானம் போனவற்றை செய்வதால் உங்களுக்கு பொதுவாக ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். அக்டோபர் 31க்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். குருவின் பார்வை உங்களுக்கு நடுநிலையாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த எதிர்மறையான விளைவையுமே ஏற்படுத்துவதாக தெரியவில்லை. உங்களுக்கு ஏற்கனவே இதயம் மற்றும் மார்பு தொடர்பான பிரச்சனைகள் இருந்திருந்தால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த 2026ஆம் ஆண்டின் படி முதல் வீட்டில் சனி மூன்றாவது பார்வை காரணமாக நீங்கள் சிறிய உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலைகளில் சோம்பல், சோர்வு மற்றும் சில நேரங்களில் உடல் வலி போன்ற பிரச்சனைகள் குறித்து நீங்கள் புகார் செய்யலாம். எனவே யோகா மற்றும் உடற்பயிற்சியை நாடுவது உங்களுக்கு நன்மை தரும். இந்த ஆண்டு உங்களுடைய உடல்நலம் நன்றாக இருக்கும். எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. கல்வியை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை உங்களது இரண்டாவது வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமர்ந்திருக்காரு. நீங்கள் சிறிய முயற்சியுடன் கூட படிப்பில் கவனம் செலுத்த முடியும். நீங்கள் சிறந்த பலன்களை பெற முடியும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை உயர்கல்வியில் உங்களுக்கு லாபம் மற்றும் எட்டாவது வீட்டில் குரு மூன்றாவது வீட்டில் உயர்நிலையில் இருப்பார். அதிர்ஷ்ட வீடான அவரது பார்வை உங்களுக்கு கல்வித்துறையில் உதவியாக இருக்குது. ஆராய்ச்சியில் ஈடுபடும் மாணவர்களுக்கு குருவின் அருளால் நல்ல ஒரு பலன்களை பெற வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் 31 வரையிலான நேரம் அனைத்து மாணவர்களுக்குமே நன்றாக இருக்குது. சட்டம் மற்றும் சுற்றுலா படிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்குது. ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையிலான காலம் உங்களுக்கு பயணத்துடன் தொடர்புடைய மாணவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் தரும். புதனின் பயிற்சி உங்களுக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கலாம். சனி மற்றும் ராகு உங்கள் கேதுவின் பயிற்சியை மனதில் கொண்டு உங்களுடைய பாடங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். முயற்சித்தால் நீங்கள் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இத்தகைய சூழ்நிலைகளில் உங்களுக்கு முயற்சி செய்வதன் மூலம் அதிர்ஷ்டம் மற்றும் கர்மாவின் உதவியை பெற்று சிறந்த ஒரு பலன்களை உங்களால் பெற முடியும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த 2026ஆம் ஆண்டு கலவையான ஒரு ஆண்டாக இருக்கு. இருப்பினுமே நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர்ந்தால் சராசரி பலன்கள் சிறந்ததாக மாற முடியும். கடின உழைப்புக்கு ஏற்ற அது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். ஆண்டின் தொடக்கத்தில் ஜூன் 2 வரை குருவின் பார்வை உங்களுடைய கர்ம வீட்டின் மீது இருக்கும். இதுவும் மங்களகரமானதாக கருதப்படுது. இந்த நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையிலான குரு உங்களுடைய லாப வீட்டை பார்ப்பார். இதன் விளைவாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈடுபடுத்த முடியும். ரிஷபராசியை பொறுத்தவரை கலவையான ஆண்டாக இருக்கு. இருப்பினுமே நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர்ந்தால் சராசரி பலன்கள் சிறந்ததாக மாற முடியும். உங்களுடைய கர்மஸ்தானத்தின் அதிபதி லாப வீட்டில் இருப்பார். இது மிகவும் உங்களுக்கு நல்ல ஒரு நிலை என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு தரும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரையிலான குருவின் பார்வை கர்ம வீட்டின் மீது இருக்கும். இது உங்களுக்கு மங்களகரமானதாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு தொழில் தொடர்பான செயல்பாடுகள் மூலம் நல்ல ஒரு லாபம் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. புதன் பயிற்சி உங்களுக்கு அதிக அளவில் சாதகமாக இருக்குது. இந்த ஆண்டு ராகு கேது பயிற்சி உங்களுக்கு பலவீனமாக இருக்கும். டிசம்பர் 5 வரை ராகு கேது உங்களுடைய கர்ம வீட்டை பாதிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆபத்துகளை எடுப்பதை தவிர்க்கலாம். இதன் காரணமாக சில விஷயங்களில் நீங்கள் இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எனவே எந்த ஒரு புதிய வணிக முதலீட்டுமே நீங்கள் விவேகத்துடன் செய்வது உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்குது. நீண்ட காலமாக உங்களுக்கு தெரிந்த ஒருவரை போல புதிய வேலையை செய்யும் போது புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு குருவின் செல்வாக்கு உங்களுக்கு லாபம் அல்லது கர்மத்தின் பாவத்தை ஏதோ ஒரு வகையில் இருக்கக்கூடியதாகும். அனுபவம் வாய்ந்த பெரியவர்கள் மற்றும் அறிவுறவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் பணியாற்றுவதன் மூலம் நீங்கள் எந்த ஒரு இழப்பையும் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த 2026ஆம் ஆண்டு வேலை விஷயத்தில் மிகவும் சாதகமானதாக இருக்குது. லாப வீட்டின் அதிபதி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை உங்களது இரண்டாவது வீட்டில் தங்கி உங்களுக்கு ஆறாவது வீட்டை பார்ப்பார். இதனால் ஜூன் முதல் அக்டோபர் 31 வரை குருவின் வேலை வீடான நேரடி தொடர்பு இருக்காது. வேலைத்துறையில் எந்த ஒரு பிரச்சனையும் வர உங்களுக்கு அனுமதி கிடைக்காது. இருப்பினுமே அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை கொஞ்சம் பலவீனமாக உங்களுக்கு இருக்குது. டிசம்பர் 5 வரை 10வது வீட்டில் ராகின் செல்வாக்கு இருப்பதால் நீங்கள் பணியிடத்தில் தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களை தவிர்த்து உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் மற்றவர்கள் சொல்வதை புறக்கணித்து உங்களுக்கு கொடுக்கப்படும் வேலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் சில அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நிதி வாழ்க்கை ரிஷபராசிக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு, நல்லதாக கருதப்படுது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை லாப வீட்டின் அதிபதியாக குரு செல்வ வீட்டை பார்ப்பதால் அதே நேரத்தில் ஜூன் 31 இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அக்டோபர் 31க்கு பிறகு உங்களுக்கு லாபத்தில் பெரிய அளவில் உதவி முடியாது. ஆனால் உங்களுக்கு சனி பகவானின் ஆசீர்வாதம் இந்த விஷயத்தில் உங்கள் மீது இருக்கும். இந்த நேரத்தில் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு சராசரியாக இருக்கு. உங்களுடைய காதல் வாழ்க்கையில் எந்த பெரிய பிரச்சனையும் வர விட மாட்டீங்க. இதனால் ஐந்தாவது வீட்டின் மீது உங்களுக்கு சனியின் பார்வை காதல் உறவுகளை இழிவாக எடுத்துக்கொள்ளப்படுவது சரியல்ல என்பதை குறிக்கிறது. நீங்கள் ஒருவரை நேசித்தால் உங்கள் வரம்புகள் இருந்து கொண்டே உங்கள் துணையின் அன்பை வெளிப்படுத்துவீங்க. குரு பெயர்ச்சி காதல் வாழ்க்கைக்கு சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ இருக்காது என்று சொல்லப்படுது. சனி பகவான் இந்த ஆண்டு காதல் வாழ்க்கையில சராசரி பலன்களை தர முடியும். ஏமாற்றுபவர்கள் அல்லது காதலிப்பது போல நடிப்பவர்கள் உறவில் சிக்கல்களை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். உடலின் மேல் வெள்ளி அணிய வேண்டும். வியாழக்கிழமை கோவில்களில் மஞ்சள் பழங்களை உங்களுக்கு தானம் செய்யுங்கள். முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை தானமாக கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிலம் சொத்து தொடர்பான விஷயத்துல இந்த 2026ஆம் ஆண்டு சராசரி ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடும். நிதி வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிதி வலுவாக இருக்கு. வாகனம் அல்லது புதிய நிலம் வாங்குவதில் உங்களுடைய பணத்தை நீங்க முதலீடு செய்வது ஜோதிட கண்ணோட்டத்தில் சரியானது அல்ல. எளிமையாக சொன்னால் பணம் வைத்திருப்பது உங்களுக்கு நிலம், சொத்து மற்றும் வாகனத்தின் மகிழ்ச்சியை தராது. ஆனால் நான்காவது வீடு அல்லது லாப வீட்டின் ஆசீர்வாதங்களை பெறுவது உங்களுக்கு அவசியம். பெரும்பாலாக லாப வீடாக உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படும். டிசம்பர் 5 வரை நான்காவது வீட்டில் ராகு கேதுவின் செல்வாக்கு காரணமாக நிலம், சொத்து, வாகனம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் சில சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. வாகனம் பழுவடைதல், நில தகராறு அல்லது வீடு கட்டுவதில் உள்ள சிக்கல்கள் போன்ற சிக்கல்கள் உங்களுக்கு சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பதும் உங்களுக்கு நல்லது. இந்த 2026ஆம் ஆண்டு சராசரியோ அல்லது சராசரிக்கு சற்று குறைவாகவோ இருக்கலாம். இருப்பினுமே போதுமான அளவு கடினமாக உழைத்தால் பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.